இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த நாளை ஆண்டவர் மீண்டும் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை திடப்படுத்துகின்றார். ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த நாளை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதித்து இறை வார்த்தையை கேட்பதற்கான ஒரு வாய்ப்பை தந்து இதோ நாங்கள் கூடி ஜெபிக்கின்றோம், முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களுடைய வேண்டுதல்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ நாங்கள் ஜெபிக்கும் போது எங்களுடைய வேண்டுதல்களுக்கு செவிசாய்த்து இந்த நாளை அர்ச்சியும் புனிதப்படுத்தும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்று நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை திருவெளிப்பாடு மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு இறைவார்த்தைகள். தூயவரும் உண்மையுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை கொண்டிருப்பவரும் எவரும் பூட்ட முடியாதவாறு திறந்து விடுபவரும் எவரும் திறக்க முடியாதவாறு பூட்டி விடுபவரும் அவரே. தூயவர், உண்மையுள்ளவர், தாவீதின் திறவுகோலை கொண்டிருக்கிறவர், திறப்பவர் அவர்தான் இயேசு. நம்முடைய வாழ்வில் அடைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொன்றையும், அடைக்கப்பட்ட கதவுகளையும் புதிய புதிய அத்தியாயங்களையும் திறந்து விடுபவர் இயேசு. நாம் மனிதர்களாகிய நாம் காண்பது அடைக்கப்பட்டிருக்கின்ற வாசலைத்தான். ஆனால் கடவுள் கொண்டிருப்பது திறந்த வாசல். கடவுள் திறக்கின்ற வாசலை யாராலும் பூட்ட முடியாது. ஏன் கடவுள் இந்த வாசலை திறக்கின்றார்? அன்புமிக்கவர்களை, ஏன் கடவுள் இந்த வாசலை திறக்கின்றார் என்று நாம் கேட்டால் அடுத்த இறைவார்த்தை சொல்லுகின்றது, உன் செயல்களை நான் அறிவேன். இதோ எவராலும் பூட்ட முடியாத கதவை நான் உனக்கு முன் திறந்து வைக்கிறேன். சிறிதளவு வலிமைதான் உன்னிடம் இருக்கிறது, இருப்பினும் நீ என் வாக்கை கடைபிடித்தாய், என் பெயரை மறுது மறுதலிக்கவில்லை, என் பெயரை மறுதலிக்கவில்லை என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. மிகவும் அருமையான செயல். சிறிதளவு வலிமைதான் உன்னிடம் இருக்கிறது என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. நாம் பலவீனமானவர்கள், நாம் உடையக்கூடியவர்கள், நாம் நொறுங்கக்கூடியவர்கள். நாம் கடவுளின் சார்பாக எழும்பி நிற்கும் போது அவருடைய வார்த்தையை கேட்டு அதை கடைபிடித்து கடவுளை மறுதலிக்காமல் நாம் நடைபயணம் செல்லும் போது கடவுள் நம்முடைய வாழ்வின் வாசலை திறக்கின்றார். நம்முடைய வாசலை திறந்து நமக்கு அருள் தருகின்றார், நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அவருடைய கனிவான செயல்களால் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அன்புமிக்க சகோதரமே, இன்னும் சொல்லுகின்றது, கடவுள் திறந்ததை இந்த உலகத்தில் யாராலும் அடைக்க முடியாது. ஏனென்றால் உனக்கு ஒரு ஆசீரை கடவுள் தருகின்றார் என்றால் அதை இந்த உலகத்தில் இருக்கின்ற எந்த சக்தியாலும் எந்த மனிதராலும் அதை அடைக்க முடியாது. கடவுள் கொடுப்பது கொடை, அவர் அளிப்பது அருள், அவர் வழங்குவது வரம். எனவே இந்த நாளிலே இதற்காக ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த மக்களை ஆசீர்வதியும், இந்த நாளை ஆசீர்வதியும். இவர்கள் தொடங்கவிருக்கின்ற நந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.